என்னுடைய பெயர் வந்து லலிதா நடராஜன். நான் வந்து பாண்டிச்சேரியில் நயினார் மண்டபம் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கேன். நம்ம ஒரு சிறு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு வந்து நான் கொஞ்சம் நினச்சிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு திடீர்னு வந்து இந்த பஞ்சகாவிய தீபம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்தது. இப்போ பஞ்சகாவிய தீபம் வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு இந்த பஞ்சகாவிய தீபத்தை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு இந்த நம்ம பஞ்சபூதங்களினுடைய ஆசீர்வாதம் வந்து நமக்கு கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இது வந்து நான் சொல்றதை விட நம்ம சித்தர்கள் வந்து இதை வந்து அழகாக சொல்லியிருக்காங்க. பஞ்சகாவிய விளக்கு தயாரிக்கும் முறை, இதுக்கு தேவையான பொருட்கள்: பால், தயிர், கோமியம், பசுனுடைய சாணம், நெய். இந்த 5 வகையான பொருட்களை வச்சு தான் நம்ம வந்து இப்போ பஞ்சகாவிய விளக்கு நம்ம தயாரிக்க போகிறோம். இதுதான் வந்து சாண பவுடரு. சாணத்தை வந்து நம்ம பவுடர் பண்ணிக்கிறது நல்லது. காய வச்சு அதை பவுடர் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ இது வந்து சாண பவுடரு. அடுத்து வந்து நம்ம இதை மிக்ஸ் பண்ணும்போது இல்லை அந்த கோமியம் தான் நம்ம இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம கோமியம் கொஞ்சம், தயிர், பால் இது எல்லாமே போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நமக்கு இது பத்தலை அப்படின்னாக்கா கொஞ்சம் நம்ம தண்ணி கொஞ்சம் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது போட்டு நல்லா வந்து இந்த மாதிரி நம்ம இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிட்டோன்னா பாருங்கள் பவுடர் எப்படி இருக்குது பாருங்கள். இது நல்லா ஒரு நமக்கு ஒரு இந்த புட்டு மாவு பதத்துக்கு வரணும். இப்போ நம்ம பார்த்தாவே தெரியும் இந்த பவுடரை. இதுக்கப்புறம் அந்த மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம விளக்கு அடிக்கிறதுக்கு நம்ம ரெடி ஆகிட்டோம். இப்போ கை மிஷின் வச்சு இதுதான். இதில் தான் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து இப்படி தான் உள்ளே வைக்கணும். உள்ளே வச்சு ரொம்ப அழுத்தணும் அப்படின்றதுலாம் ஒன்று வேண்டாம். இதுக்கப்புறம் அந்த மிஷினை லைட்டாக கொஞ்சம் அப்படியே ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணும் போது ரொம்ப ஜாஸ்தி ப்ரெஸ் பண்ணணும் இல்லை, ஓரளவு மீடியமாக ப்ரெஸ் பண்ணி எடுத்தோம்னா இந்த பாருங்கள், இப்போ விளக்கு எவ்வளோ ஒரு அழகாக வந்துச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதுதான் பஞ்சகாவிய விளக்கு. இப்போ இந்த விளக்கை வந்து நம்ம நல்லா வந்து காய வச்சு வச்சுக்கணும். காஞ்ச பிறகு வந்து நம்ம வந்து இந்த பஞ்சகாவிய விளக்கு வந்து நம்ம எப்பவுமே வழக்கம் போல் வந்து திரி போட்டு எண்ணெய் ஊற்றி தான் நம்ம ஏற்றுவோம். அது மாதிரி நம்ம இதை வந்து மூலிகை விளக்காகவும் நம்ம பயன்படுத்தலாம். மூலிகை அப்படின்னும் போது நம்ம எந்த மாதிரி மூலிகை அதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னும் போது குபேர திரின்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய வந்து நாட்டு மருந்து கடையிலையும் அது கிடைக்குது. குபேர மூலிகைன்றது வந்து பச்சை இலையே எரியும். பச்சை இலையே எடுத்து நம்ம திரி மாதிரி போட்டு எண்ணெயில் நினச்சி ஏற்றும் போது அது நல்லா பிரகாசமாகவே எரியும். அது எரியும் போது வந்து அவ்வளோ ஒரு நம்ம வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். இதை மூலிகை விளக்காவும் நீங்கள் பயன்படுத்துங்க. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு சிறப்பு இது.
இந்த விளக்கினுடைய பலன்கள் பார்த்தோம் அப்படின்னாக்கா, நம்ம ஒரு கணபதி ஹோமத்துக்கு நிகரான ஒரு விளக்கு. நம்ம ஒரு 12 வருஷம் ஆனாவே கோவில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. அதே மாதிரி வீட்லேயும் நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு 12 வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து நம்ம ஒரு கணபதி ஹோமம் பண்ணணும். அந்த கணபதி ஹோமம் நம்மளால பண்ண முடியல அப்படின்னாக்கா, இந்த பஞ்சகவ்ய தீபம் ஏற்றினாவே உங்களுக்கு அது கணபதி ஹோமத்துக்கு நிகரான ஒரு விளக்கு. அந்த விளக்குல வந்து நல்ல ஒரு நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து நமக்கு கிடைக்கும்.
சுத்தமான பசு நெய்யுடன் பஞ்சகவ்ய தீபத்தை ஏற்றும் பொழுது சுடர்விட்டு எரியும் தீபத்தின் ஒளியையும் ஆன்மீகத்தின் நிறைவையும் நம்மால் உணர முடியும். இந்த விளக்கு முற்றிலும் மட்கக்கூடிய, பயன்படுத்திய பிறகு சாம்பலை செடிகளுக்கு இயற்கை உரமாகவும் பயன்படுத்தலாம். இது இயற்கையிலிருந்து மீண்டும் இயற்கைக்கு செல்லும் சுழற்சியை நிறைவு செய்கின்றது.
பசுனுடைய சாணத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. அதனால் நம்ம இந்த விளக்கை பயன்படுத்தினால நல்ல ஒரு தெய்வீக பலன்களை வந்து நம்ம பெறக்கூடிய வாய்ப்பு நம்ம அனைவருக்குமே இருக்குது. இந்த விளக்கை எல்லாரும் பயன்படுத்துங்க.
நீங்களும் இந்த பாரம்பரியத்தில் இணைந்து பஞ்சகவ்ய விளக்கை ஏற்றி பயன்பெறுங்கள்.